தசரத தனயம் ராமம் பஜோ, தசமுக மர்தன ராமம் பஜோ. ஜெய் ஸ்ரீராம். இந்த தசமுகனான ராவணனை பத்தி இப்ப நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். தசமுகனான ராவணனுக்கு ராவணன் அப்படிங்கிற பேரு வந்தது. ராவணன் அப்படிங்கிற பேர்னா என்னன்னு தெரியுமா? ராவணன் அப்படின்னா ரொம்ப கர்ஜித்தல் அப்படின்னு அர்த்தமா. அதாவது லவுடு நாய்ஸ் உள்ள ஒரு பர்சன் அப்படின்னு அர்த்தமா. இந்த ராவணனுக்கு நிறைய பேர் இருக்கான். என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? லங்காபதி, லங்கேஸ்வர், லங்கேஸ்வரன், ராவணாசுரன், மகாராவணன், ராவுலா, தசானனன், தசக்ரீவ, தஸ் காண்டி அப்படிங்கிற பெயர்கள் இவனுக்கு இருந்துதான். இப்போ இந்த தசானனன் அப்படின்னா என்னன்னா, தசானனன் தஸ் அப்படின்னா ஹிந்தியில 10ன்னு அர்த்தம். அப்புறம் ஆனன் அப்படின்னா முகங்கள்னு அர்த்தம். 10 முகங்கள் கொண்ட அசுரன் தான் இந்த ராவணன். 10 தலை தத்த கணை தொடு. ஆமா, இந்த 10 தலை ராவணனை பத்தி இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமா? ராவணனோட பேர் தசானனன், அதாவது 10 தலைகள் கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். இந்த அசுரனுக்கு அப்பா யாருன்னா விஸ்ரவ முனிவர். அவரோட அம்மா யாருன்னா கேகசி என்ற அரக்கியான இளவரசி. இப்போ அவரோட தாத்தா யாரு தெரியுமா? புலஸ்தியர் என்ற மகரிஷி. ராவணனுக்கு கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை, கும்பினி, அகிராவன், கர, தூஷணன் இத்தனை பேரு கூட பிறந்திருக்காங்களாம். ராவணனோட ஹாஃப் பிரதர் பேரு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? அவர்தான் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான குபேரன். குபேரனோட அம்மா பேரு இலவித தேவி, அப்பா பேரு விஸ்ரவ முனிவர். யாரு ராவணனோட அப்பாவோ அவரே தான் குபேரனுக்கும் அப்பா. இவர் அவருக்கு ஹாஃப் பிரதர். ராவணன் என்ற இந்த அசுர அரக்கனுக்கு 3 மனைவிகள் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றனர். அந்த மனைவிகள் பேர் என்னென்ன தெரியுமா? மண்டோதரி, தன்யமாலி, அப்புறம் மூணாவது மனைவியோட பேரு புராணங்கள்ல குறிப்பிடப்படவில்லை. இந்த 3 மனைவிகளுக்கும் ராவணனுக்கு இத்தனை குழந்தைகள் பிறந்திருக்காங்க. யார் யார் தெரியுமா? இந்திரஜித் என்கின்ற மேகநாதன், அக்ஷயகுமாரன், திரிசிரன், அதிகாயன், பிரஹஸ்தன், நராந்தகன், தேவாந்தகன் ஆகும்.